Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டு அறுபத்தி ஏழு.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். லூசன் பாசல் ரயிலில் எஸ்பேபே டிக்கெட் இன்ஸ்பெக்டர் மீது கொலைவெறி தாக்குதல். சுவிட்சர்லாந்துக்கு அதிகமாக இடம்பெயரும் ஜெர்மன் மக்கள். கிளாரஸ் கேண்டோனில் பெண் மீது பாலியல் வல்லுறவு முயற்சி, குற்றவாளி தலைமறைவு. வாட் கேண்டோனில் ஏரிக்கரையில் மோதல், துப்பாக்கிச் சூட்டில் இரண்டு இளைஞர்கள் காயம். சுவிட்சர்லாந்தில் குறைவடையும் வாடகை வீடுகள், வெளியான அதிர்ச்சி தகவல். சுவிஸ் சுற்றுலா சென்ற இந்திய தம்பதியர் மீது தாக்குதல்.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள் சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
தொடர்வது விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்துக்கு சுற்றுலா சென்றிருந்த ஒரு இந்திய தம்பதி சீன ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்த நிலையில் அந்த ஹோட்டல் ஊழியர்கள் தங்களை தாக்கியதாக அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். சுவிஸ் சுற்றுலா சென்ற இந்திய தம்பதியர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வாழும் இந்தியர்களான கரண் மற்றும் நிகிதா தம்பதியர் சுவிட்சர்லாந்துக்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் சி ஹோட்டல் ஸ்வெட் என்னும் ஹோட்டலில் தங்கியிருக்கிறார்கள். அந்த ஹோட்டலில் ஒரு இரவு தங்குவதற்கான கட்டணம் இந்திய மதிப்பில் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் முதல் நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் வரை ஆகும். அவர்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் ஏசி இல்லாத நிலையில் ஃபேன்களை கேட்டுள்ளனர். ஃபேன்கள் கொடுக்கப்பட்ட நிலையில் பின்னர் இவர்களிடம் கேட்காமலேயே ஊழியர் ஒருவர் ஃபேனை எடுத்துச் சென்றுள்ளார். அவர்கள் மீண்டும் ஃபேனை கேட்க அவர் இவர்களை முட்டாள் என திட்டியதாகவும் அதைத் தொடர்ந்து பின்னரும் அந்த நபருடன் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அதை நிகிதா மொபைலில் வீடியோ எடுக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அந்த ஊழியர் நிகிதாவின் மொபைலை பறித்ததோடு அவரையும் கரணையும் தாக்கியதாகவும் கனமான சிரமிக் மக்கொன்றை தூக்கி நிகிதா மீது வீசியதாகவும் அதில் அவரது பல்லொன்று உடைந்ததோடு தாடையும் சேதமடைந்துள்ளதாகவும் மீண்டும் அவரது தாடை முழுமையாக சரியாக செயல்படாது என மருத்துவர்கள் கூறியதாகவும் தம்பதியர் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் கரண் நிகிதா தம்பதியர் ஆரம்பம் முதலே முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும் அறுபது வயது ஊழியர் ஒருவரை தாக்கி காயம் ஏற்படுத்தியதாகவும் ஹோட்டல் தரப்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. தற்காப்புக்காக அவர் ஒரு கப்பை எடுத்து வீசியதாகவும் அது நிகிதாவை தாக்கிவிட்டதாகவும் ஹோட்டல் ஊழியர்கள் கூறியுள்ளனர். ஆனால் வெள்ளையர்களையும் ஜெர்மன் மொழி பேசியவர்களையும் அந்த ஹோட்டல் ஊழியர்கள் மரியாதையோடு நடத்தியதாகவும் தங்களை மட்டுமே மோசமாக நடத்தியதாகவும் தெரிவித்துள்ளார் நிகிதா. இந்த விடயம் தொடர்பில் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக கரண் தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தேடி வரும் பொதுமக்களுக்கு இது அதிர்ச்சி அல்ல. இருந்தாலும் அதிகாரப்பூர்வ புள்ளிவிவரங்கள் தற்போது நிலவும் வீட்டு பற்றாக்குறையை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. கடந்த சில மாதங்களில் வீட்டு பற்றாக்குறையில் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மாறாக நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி ஜூன் மாதத்தில் சுவிட்சர்லாந்தின் காலியிட வீதம் ஒரு வீதமாக குறைந்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட ஆறு தசம் எட்டு வீதம் குறைவை குறிக்கிறது. இந்த பற்றாக்குறை குறிப்பாக பதினைந்து கண்டோன்களில் மிகவும் கடுமையாக உள்ளது. அதில் ஜெனீவா மிக குறைந்த காலியிட வீதத்துடன் முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து சுக் மற்றும் சூரிக் இடம்பெறுகின்றன. கடந்த ஐந்து ஆண்டுகளாக சுவிட்சர்லாந்தில் காலியான வாடகை குடியிருப்புகளின் எண்ணிக்கை தொடர்ந்து குறைந்து கொண்டே வருகிறது என்று கூட்டாட்சி புள்ளிவிவர அலுவலகம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதனுடன் வீட்டு வசதி குறைபாட்டை சமாளிக்க புதிய தீர்வுகள் தேவைப்படுகின்றன என்பதையும் நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். சுவிட்சர்லாந்தின் சூரிக் கண்டோன் போலீசார் பதினைந்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட ஆறு சிறுவர்களை கைது செய்துள்ளனர். இவர்கள் ஒரு நபரை தாக்கியதாகவும் அவமானப்படுத்தியதாகவும் கடுமையாக சந்தேகிக்கப்படுகின்றனர். தற்போது இவர்கள் அனைவரும் விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளதோடு இந்த வழக்கு சிறுவர் நீதிமன்றத்தின் கீழ் நடத்தப்படுகிறது. சம்பவம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் முப்பதாம் தேதி இடம்பெற்றுள்ளது. அன்றைய தினம் இருபத்தி இரண்டு வயது சுவிஸ் நாட்டு நபர் ஒருவர் ஒரு சிறுமியை சந்திக்க வேண்டும் என விண்டத்தூருக்கு அழைக்கப்பட்டார். ஆனால் அவர் சென்றபோது அங்கு சிறுமி யாரும் இல்லை. பதிலாக ஒரு சிறுவர் குழு அங்கு காத்திருந்தது. அவர்கள் அந்த நபரை காலை வாரி குத்தி தாக்கி காயமடைய செய்து அவமானப்படுத்தினர். தாக்குதலின் காட்சியை வீடியோவாக பதிவு செய்தும் இருந்தனர். இந்த வழக்கில் சூரிக் கண்டோன் போலீஸ் மற்றும் விண்டத்தூர் சிறுவர் வழக்கறிஞர் அலுவலகம் இணைந்து விசாரணைகளை மேற்கொண்டன. அதன் மூலம் தாக்குதலில் தொடர்புடையதாக கருதப்படும் ஆறு சிறுவர்களையும் அடையாளம் கண்டு கைது செய்தனர். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி முதல் ஏப்ரல் வரை விண்டத்தூர் பகுதியில் நடந்த இதேபோன்ற பல வன்முறை சம்பவங்கள் விசாரிக்கப்பட்டன. அதில் பதினாறு முதல் பத்தொன்பது வயது வரையிலான சுவிட்சர்லாந்து, இத்தாலி, லெபனான், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த பல இளைஞர்கள் அடையாளம் காணப்பட்டனர். அனைத்து சம்பவங்களிலும் ஒத்த செயல்முறை பின்பற்றப்பட்டது. சிறுவர்கள் தங்களுக்கு பாலியல் குற்றச்சாட்டு இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் நபர்களை இணையம் வழியாக தொடர்பு கொண்டு பொய்யான சந்திப்புகள் மூலம் களவுத்தனமாக சிக்க வைத்து பின்னர் அவர்களை தாக்கியுள்ளனர். அதிகாரிகள் இத்தகைய சுயநீதிக்கான நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்துள்ளனர். இளைஞர்கள் தங்களை சிறுவர் பாலியல் துஷ்பிரயோகக்காரர்களுக்கு எதிரான வேட்டை என கருதினாலும் இத்தகைய தனிநபர் நீதியியல் நடவடிக்கைகள் அதிகாரப்பூர்வ விசாரணைகளை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் வன்முறை உருவாக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரித்துள்ளனர்.
சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் லேமான் ஏரிக்கரையில் அமைந்துள்ள வில்லனூ பகுதியில் நேற்று பலருக்கிடையில் ஏற்பட்ட மோதலில் இரண்டு இளைஞர்கள் காயமடைந்தனர். அவர்களில் ஒருவருக்கு துப்பாக்கி குண்டு பாய்ந்தது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்கள் இருபத்தி நான்கு வயது பிரெஞ்சு நாட்டு இளைஞர் மற்றும் இருபத்தி மூன்று வயது சுவிஸ் நாட்டு இளைஞர் ஆவர். மோதலில் கடுமையாக பாதிக்கப்பட்ட இவர்கள் இருவரும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் வில்லனூவில் உள்ள ஒரு கடைக்குள் தஞ்சம் புகுந்தனர் என்று what canton police இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இருவரும் அவசரமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக அவர்களின் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை என மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மற்ற நபர்களை தேடும் பணி போலீசாரால் தொடர்ந்து நடத்தி வரப்படுகிறது. அதே சமயம் what canton வழக்கறிஞர் அலுவலகம் இந்த சம்பவம் குறித்த குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
நிதிசார் நெருக்கடியிலிருந்து வெளியேற மக்களின் கடுமையான சேமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள பிரான்ஸ் திட்டமிட்டுள்ளது. இதற்காக பிரமியர் பிரான்சுவா பைரு முன்னிலை வகித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோ சேமிப்பதென்றும் இரண்டு பொதுநாள் விடுமுறைகளை நீக்குவது போன்ற திட்டங்களையும் முன்வைத்துள்ளார். ஆனால் இந்த திட்டத்துக்கு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டது. அதன் விளைவாக பைரு தமது பதவியிலிருந்து விலகினார். அவர் மீது நம்பிக்கையின்மை வாக்களிக்கப்பட்டது. இதை எதிர்த்து பிரான்ஸ் முழுவதும் புதன்கிழமை பெரிய வேலை நிறுத்தமும் இடம்பெற்றுள்ளது. இது பல துறைகளை பாதித்துள்ளதோடு அதில் பொது போக்குவரத்து, வணிக நிறுவனங்கள், பள்ளிகள் மற்றும் மருத்துவமனைகள், போலீஸ் மற்றும் தீயணைப்பு சேவைகளும் அடங்கும். குறிப்பாக சுவிட்சர்லாந்தும் பிரான்சும் இடையிலான ரயில் போக்குவரத்து அதிக தாமதங்கள் மற்றும் சேவை ரத்து ஆகியவற்றை சந்தித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து சிறிய அளவில் பாதிப்படைந்துள்ளது. மேலும் நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து தாமதமும் ஏற்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டில் உள்ள நிதிசார் நெருக்கடி மற்றும் வேலைநிறுத்தத்தால் அடுத்த சில நாட்களில் பயணிகள் மற்றும் வர்த்தக நிறுவனங்களுக்கு சிக்கல்கள் ஏற்படலாம் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். செப்டம்பர் முதலாம் தேதி திங்கட்கிழமை கிளாரஸ் கண்டோனில் உள்ள மொல்லிஸ் நகரின் கனால் ஸ்டாஸில் ஒரு பாலியல் வன்முறை முயற்சி நடைபெற்றுள்ளது. அடையாளம் தெரியாத ஒரு ஆண் நாற்பத்தி ஆறு வயது பெண்ணை இசாஃப் நிகழ்ச்சி இடம்பெற்ற இடத்திலிருந்து கனால் ஸ்டாஸ் வரை பின்தொடர்ந்து அங்கு அவரை தாக்கி பாலியல் வன்முறை செய்ய முயன்றுள்ளார். இந்த சம்பவம் கிளாரஸ் கண்டோன் காவல்துறையால் விசாரிக்கப்படுகிறது. சம்பவம் அல்லது குற்றவாளி குறித்த தகவல்களை தெரிந்தவர்கள் கிளாரஸ் கண்டோன் காவல்துறையை பூஜ்ஜியம் ஐம்பத்து ஐந்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து அறுபத்தி ஆறு அறுபத்து ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஜெர்மன் மக்களுக்கு ஐரோப்பாவில் இடம்பெயர்வதற்கு சுவிட்சர்லாந்து தொடர்ந்து மிகவும் பிரபலமான இலக்காக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கத்தில் சுமார் மூன்று லட்சத்து இருபத்தி மூவாயிரத்து அறுநூறு ஜெர்மன் குடிமக்கள் சுவிட்சர்லாந்தில் வசித்து வந்தனர் என்று வீஸ்பேடனில் உள்ள சுவிஸ் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் புதன்கிழமை தெரிவித்துள்ளது. இது முந்தைய ஆண்டை விட இரண்டு தசம் நான்கு சதவீதம் அதிகமாகும். மேலும் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட பத்து தசம் ஏழு சதவீதம் உயர்வாகும். ஐரோப்பிய இடம்பெயர்வு இலக்குகளில் இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரியா உள்ளது. கடந்த ஆண்டு தொடக்கத்தில் அங்கு இரண்டு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்து எழுநூறு ஜெர்மன் மக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தனர். இது முந்தைய ஆண்டை விட மூன்று தசம் நான்கு சதவீத அதிகரிப்பு என்றும் பத்து ஆண்டு ஒப்பீட்டில் நாற்பத்து ஒன்று தசம் இரண்டு சதவீத உயர்வென்றும் அறிய கிடைக்கிறது. சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயரும் அல்லது வெளியேறும் வெளிநாட்டினர் பெரும்பாலும் ஐரோப்பாவிலிருந்து வருபவர்கள் ஆவர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மக்கள் தொகை அறிக்கையில் சுவிஸ் பெடரல் புள்ளியியல் அலுவலகம் தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் அந்த ஆண்டில் எத்தனை பேர் இடம்பெயர்ந்தனர் என்பதும் காட்டப்பட்டுள்ளது. மொத்தம் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து ஐநூற்று மூன்று பேர் ஐரோப்பாவிலிருந்து சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்ந்தனர். சுவிஸ் புள்ளி விவரங்களில் ஜெர்மனியர்கள் முதல் மூன்று இடங்களில் உள்ளனர். ஆனால் முதலிடத்தை அடையவில்லை. அதிக எண்ணிக்கையில் யுக்ரைன் நாட்டினரே வந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஐம்பத்து ஓராயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்று உக்ரைன் மக்கள் சுவிட்சர்லாந்துக்கு இடம்பெயர்ந்தனர். இரண்டாவது இடத்தில் இருபத்தி ஆறாயிரத்து இருநூற்று பதினேழு ஜெர்மன் மக்கள் உள்ளனர். மூன்றாவது இடத்தில் பிரான்ஸ் பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஏழு பேருடன் உள்ளது. அதைத் தொடர்ந்து இத்தாலியும் போர்ச்சுகல்லும் மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாட்டவர்கள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. லூசனிலிருந்து பாசலுக்கு செல்லும் ரயிலில் ஓர் இளைஞர் எஸ்பேபே டிக்கெட் இன்ஸ்பெக்டரை தாக்கிய சம்பவத்தை சாட்சியம் கூறிய ஒரு பெண்ணும் காவல்துறை மற்றும் எஸ்பேபே ஆகியவையும் உறுதிப்படுத்தியுள்ளன. பாசல் பல்கலைக்கழகத்துக்கு செல்லும் வழியில் இருபத்தி இரண்டு வயது பெண் ஒரு பயங்கரமான சம்பவத்தை கண்டுள்ளார். டிக்கெட் சோதனையின் போது ஓர் இளைஞர் இன்ஸ்பெக்டரை தாக்கியுள்ளார். நாங்கள் அனைவரும் அதிர்ச்சியடைந்தோம் என்று அந்த இருபத்தி இரண்டு வயது பெண் கூறினார். அவர் தாக்குதல்தாரரை சுமார் இருபது வயது ஒல்லியான உருவம் கொண்டவராக விவரித்தார். அவர் இன்ஸ்பெக்டரை விட உயரமாக இருந்தார். குறித்த சம்பவம் பற்றி இருபத்தி இரண்டு வயது பெண்ணொருவர் விவரிக்கையில் தனது ஹெட்போன்களில் இசை கேட்டுக் கொண்டிருந்ததால் அந்த இளைஞர் தனது முஷ்டிகளால் இன்ஸ்பெக்டரை தாக்கியதை உடனடியாக கவனிக்கவில்லை என்று குறிப்பிட்டார். நான் திரும்பி பார்த்தபோது எங்கும் ரத்தம் இருந்ததென்று அந்த இருபத்தி இரண்டு வயது பெண் கூறினார். இன்ஸ்பெக்டர் தரையில் மண்டியிட்டு கிடந்தார். அவர் கொடூரமாக அவரது தலையில் அடித்தார் என்று அவர் கூறினார். இன்ஸ்பெக்டரின் ரத்தம் தரையில் இருக்கையில் படிக்கட்டுகள் மற்றும் சிலரின் உடைகளிலும் தெறித்திருந்தது. இந்த மோதலுக்கு என்ன காரணம் என்று சாட்சிக்கு தெரியவில்லை. ஆனால் சிலர் விரைவாக தலையிட்டுள்ளனர். பல ஆண்கள் தாக்குதல்தாரரை தடுத்து நிறுத்தி காவல்துறைக்கு அழைப்பு விடுத்தனர். யாரோ உதவி செய்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன் என்று சாட்சி தெரிவித்தார். மேலும் இந்த சம்பவம் பற்றி அவர் விவரிக்கையில் தாக்குதலின் பின்னர் டிக்கெட் இன்ஸ்பெக்டர் மயக்கமடைந்தார். அவரது தலை கடுமையாக காயமடைந்திருந்தது. அவரது கண்ணாடி உடைந்தது. அவரது கைபேசி சேதமடைந்தது. இன்ஸ்பெக்டர் மயக்கத்திலிருந்து விழித்த போது தாக்குதல்காரர் சில வினாடிகளில் மறைந்து விட்டார். இன்ஸ்பெக்டரின் கண்களில் பெரும் அச்சம் இருந்ததென்று அவர் மேலும் கூறினார். குற்றவாளி கைது செய்யப்பட்டார் என்பது குறித்த இருபத்தி இரண்டு வயது பெண் சாட்சிக்கு தெரியவில்லை. மற்றொரு ஊழியர் சம்பவ இடத்தின் புகைப்படங்களை எடுத்து இருக்கைகளில் இருந்த ரத்தத்தை துடைக்க முயன்றார். குறித்த சாட்சி பெண் கூறுகையில், இன்ஸ்பெக்டருக்கு விரைவில் நல்லது நடக்கும் என்றும் தாக்குதல்தாரர் பிடிபடுவார் என்றும் நம்புகிறேன் என்றும் குறிப்பிட்டார். லூசன் காவல்துறை இந்த சம்பவத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. சிமோன் காப் ஊடக பேச்சாளர் கூறுகையில், எஸ்பிபி ஊழியர் ஒருவர் அடிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்தது. விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று தெரிவித்தார். எஸ்பிபி தனது ஊழியர்களை சிறப்பாக பாதுகாக்கவும் ஆதரிக்கவும் பல நடவடிக்கைகளை எடுக்கிறது. ஊழியர்களுக்கு எதிரான அவமதிப்புகள், அச்சுறுத்தல்கள் மற்றும் உடல் தாக்குதல்களை நாங்கள் தொடர்ந்து புகார் செய்கிறோம் என்று பாதிக்கப்பட்ட ஊழியரின் உடல்நிலை குறித்து எஸ்பிபி விரிவான தகவல்களை வழங்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்று இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.